oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்தி. சோளிங்கரில் பழமை வாய்ந்த ஸ்ரீ சோழபுரீஸ்வரர் கனக குஜாம்பாள் திருக்கோவிலில் வைகாசி பிரமோற்சவ விழா நடைபெற்று வருகிறது. மகா அதிகார நந்தி வாகனத்தில் எழுந்தருளி சுவாமி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் பஜார் தெருவில் உள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ சோழபுரீஸ்வரர் கனக குஜாம்பாள் திருக்கோவிலில் நடைபெற்று வரும் வைகாசி பிரமோற்சவ விழாவில் மகா அதிகார நந்தி உற்சவம் முன்னிட்டு சோழபுரீஸ்வரர் கனக குஜாம்பாள் சுவாமிக்கு பல்வேறு நறுமணப் பொருட்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் செய்து மகா தீபாராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமி மங்கள வாத்தியங்கள் முழங்க மகா அதிகார நந்தி வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தந்தார். எட்டு மாட வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். வீதிதோறும் பக்தர்கள் கற்பூர ஆரத்தி காண்பித்தனர். திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.